வருமுன் காப்போம். ஒரு ஊரின் எல்லையில் இருந்த காட்டில் மிகப்பெரிய குளம் இருந்தது. அதை ஒட்டி சிறிய நீரோடை ஓடிக்கொண்டு இருக்கும். அந்த குளத்தில் நிறைய மீன்கள், நண்டுகள் மற்றும் அனைத்து நீர்வாழ் இனங்களும் வாழ்ந்து வந்தன. அவற்றில் ராமு, சோமு, தாமு என்ற மூன்று மீன்கள் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். அந்த மூவரும் எங்கே சென்றாலும் ஒன்றாகவே போவார்கள். ஒரு பயமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மகிழ்ச்சியை கெடுக்கும் விதமாக ஒரு நாள் மாலையில் ஒரு இரண்டு மனிதர்கள் அங்கே வந்தார்கள். வேட்டையாடிய களைப்பு முகத்தில் தெரிந்தது. குளத்து நீர் அருந்திவிட்டு குளத்தை நன்றாக ஆராய்ந்தார்கள். பின்னர் அவர்களின் ஒருவர், இந்த குளத்தில் நிறைய மீன்கள் இருக்கின்றதே, அதுவும் நன்றாக வளர்ந்து கொழு கொழுவென இருக்கின்றதே, நாம் வீணாக காடு மேடு என்று அலைந்து வேட்டையாட வேண்டாம். இவர்கள் பேசுவதை கேட்ட ராமு என்ற மீன் பெரும் கவலை அடைந்தது. உடனே தன் நண்பர்களான சோமு, தாமுவிடம் கூறியது. காட்டின் நடுவில் இருந்ததால் இதுவரை பெரிய ஆபத்து வந்ததில்லை. குளத்தின் நடுவில் போய் இருந்தால் பறவைகள் கூட தங்களை ஒன்றும் செய்ததில்லை. இன்றோ இந்த மனிதர்களால் பெரிய ஆபத்து வந்துவிட்டதே, என்ன செய்யலாம் என்று யோசித்தன. ராமு எவ்வளவோ சொல்லி பார்த்தான். ஆனால் சோமு, தாமு இருவரும் கேட்கவில்லை. ராமு அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தான் இன்று இரவே இந்த குளத்தை விட்டு போவதாக சொல்லிவிட்டு இரவே தப்பி வேறு குளத்திற்கு போய்விட்டது. சிறிது நேரத்தில் வலை விரிப்பதாக சொன்ன இருவரும் பெரிய வலையை எடுத்து வந்து எங்கே வலை வீசுவது என்று பேசினார்கள். அவ்வளவுதான். அதை கேட்ட சோமு, ஐயோ கடவுளே, ராமு அப்பொழுதே சொன்னானே, இரவே தப்பி இருக்கலாமே என்று புலம்பியது. ஆனால் தாமு அந்த சூழ்நிலையிலும் கொஞ்சமும் பயப்படவில்லை. ஏன் பயப்படுகின்றாய்? குளத்தில் எவ்வளவோ இடங்கள் இருக்கின்றன, நாம் மறைந்து கொள்ளலாம் என்றது. சிறிது நேரத்தில் மீனவர்கள் வலையை வெளியே எடுத்து மாட்டிய அனைத்து மீன்களையும் தரையில் போட்டு கொன்றார்கள். அந்த மீன்களில் தாமுவும் ஒரு மீன். வருமுன் காப்போம் என்ற கொள்கை கொண்ட ராமு ஒரு ஆபத்தும் இல்லாமல் தப்பி மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. வந்தபோது காப்போம் என்ற கொள்கையுடைய சோமு உடல் எங்கும் காயப்பட்டு மற்ற மீன்களுக்கு பயந்து பயந்து வாழ்ந்தது. வந்த பின்பு பார்ப்போம் என்ற கொள்கையுடைய தாமு மீனோ கொல்லப்பட்டு விட்டது. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.